அவர்களோட அனுகிரகம் இருக்கட்டும், அவங்க குடும்பத்திலெல்லாம் நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுசாக இருக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுதேன் அப்படின்னு இதே பதிவு மூலமாக சொல்லியிருந்தேன். ஏன் இதை நான் சொல்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியில் சத்தியாவதி தாயார் பார சாரதி முனிவர் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சத்தியாவதி தாயார் பாரசாரதி அப்படின்னு சொன்னால் இருட்டு வெளிச்சம். மீனவ பெண்ணுக்கு மகனாக பிறந்த படைப்பு தொழிலின் கடவுளான பிரம்மாவின் ஆணைக்கு இணங்கியபடி வேதங்களை இந்த உலகத்துக்கு உணர்த்திய வியாசர். அதாவது மகாபாரதம் என்ப ஒரு இதிகாசத்தை உருவாக்குனது தான் வியாசர். அதாவது சத்தியாவதி தாயாருக்கும் பாரசார முனிவருக்கும் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, இது வந்து பார்த்த சாரதிம்பாங்க. இது வந்து சத்தியாவதினா சந்திரன்பாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இதுவரை யாருக்குமே தெரியாது. அதாவது மீனவ பெண் அப்படின்னு சொன்னால் இந்த சத்தியாவதி என்பது இந்த மீன், அதாவது மீனாட்சி அப்படிங்கிற மீனவ பெண்ணு. அப்போ மகனாக பிறந்த படைப்பு கடவுளின் தொழில், படைப்பு கடவுளின் தொழில் அப்படின்னு சொன்னால் பிரம்மா. அந்த பிரம்மா தான் வியாத வியாசர். அதாவது மகாபாரதம் என்ப இதிகாசத்தை உருவாக்கினவர் வியாசர். அதாவது இந்த மகாபாரத கதையில் கர்ணன், துரியோதரன், கிருஷ்ணன் தான் இந்த உலகத்துக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் வேதங்களை படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த வேதங்களை உருவாக்குனது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்தியாவதின்னு சொன்னால் சந்திரன், இந்த பாரசார முனிவர் அப்படின்னு சொன்னால் வெளிச்சம். அப்போ இந்த வெளிச்சத்துல இருந்து தான் இந்த மகனாக பிறக்கிறாரு, அதாவது வியாசர். அப்போ நம் முப்பிறவியில் செஞ்ச பாவம் புண்ணியம் இது எல்லாமே போக்கக்கூடிய இடம் இந்த உலகத்தில் இருக்குன்னா எந்த இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாமிரபரணி. அதாவது தாமிரபரணி நதிக்கரை ஓரத்தில் பக்தவம்ச பெருமாள். பக்தவம்ச பெருமாள்னு சொன்னால் வியாசரோட கோவில். அதாவது வியாதபாதர், அதாவது வியாதபாதர்னு சொன்னால் பதஞ்சலி வியாக்கரபாதிசரும்பாங்க. அதாவது நடராஜ பெருமான் அப்படின்னு சொன்னால் நடராஜன் என்ன, வியாக்கரபாதிசர்னா என்ன, இப்படிங்கிற எல்லாம் பொருள் உண்டு. அதாவது பைபிளில் கூறும் சேவியர், அதாவது மகாபாரதத்தில் கூ கூறும் வியாசர். போகர் அப்படின்னு சொன்னால் சந்திரன், அதாவது புலி. பாணி அப்படின்னா பாணின்னா கை, அதாவது புலிக்கை, அதாவது பதஞ்சலி, அதாவது போகர். மகாபாரதம் வியாசர்.
இதை நான் ஏன் இந்த புது வசந்தம் பதிவு மூலமாக சொல்லி வர்றோம்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமாக இப்போ வந்து ராமனும் வந்துட்டான், ராவணனும் வந்துட்டான். ஏன்னா அன்றைய காலத்தில் சீதா ஒரு துணைவியாரை கூட்டிகிட்டு தான் ராவணன் போனான். ஆனால் இப்போ வந்து ஏகப்பட்ட துணைவியார்களை கூட்டிகிட்டு ராவணன் போயிட்டான். அப்போ இப்போ ராவணன் என்ன சொல்லுதான், ராவணன் வந்து கடினமான ஈசனோட பக்தன் தான். ஆனால் ஈசனோட பக்தன் வந்து யாரை எதுக்குறான்? ராமனை எதுக்குறான். அப்போ இந்த ராமன் என்ன ராவணன் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டும் ஒன்று தான். அதாவது சரவணன் ராவணன். அப்போ அறிவு கடவுள் தான். அறிவு அப்படின்னு சொன்னால் அறிவு கடவுள். அதாவது ராவணனும் ஒன்று தான், ராமனும் ஒன்று தான். அதாவது சரவணனே ராவணன், ராவணனே சரவணன். அதாவது வந்து இந்த பாரத பூமியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. அதாவது வந்து காரணம் உண்டு அப்படின்னு சொன்னால் அந்த காரணத்துக்கெல்லாம் என்ன காரணம்னா கைலாச நாடு, கைலாச நாடு, கைலாச நாடுன்னு சொன்னால் சுடுகாடு. அப்போ இந்த உலகத்துக்கே ஒரே ஒரு கைலாயநாதர் எங்கே இருக்கிறாருன்னா பழனியில். அதாவது பெரிய ஆவுடை நாயகி கைலாயநாதர். இதே பதிவு மூலமாக பல முறை நான் சொல்லியிருந்தேன். அப்போ இப்போ சமீப காலமாக ஒரு ராவணன் இறங்கியிருக்கிறான். ஒரு ராவணன் என்ன இறங்கியிருக்கிறான்னா, என் நாட்டில் உள்ள எல்லா பெண்ணுங்களையும் கொண்டு போய் அயல் நாட்டில் கொண்டு அடமானம் வச்சுட்டு கைலாச நாடுன்னு ஒன்று வாங்கியிருக்கிறேன், என் நாட்டுக்கு வாங்க எல்லாரும் வாங்கன்னா, அப்போ ஒன்றை நம்பி வந்தவனை பூரா நீ காப்பாற்றிடுவ, அப்போ என் நாட்டில் இருக்கிற மக்கள் பூரா அழிஞ்சிடணும், உன்னை நம்பி வந்தவனை பூரா நீ காப்பாற்றிடுவ அப்படின்னு சொன்னால் என் நாடு என்ன அப்படின்னு உனக்கு நல்லா தெரியுமா? தெரியாது. என் நாடு வந்து ராம நாடு. அந்த ராம நாடு என்னென்னா இந்த உலகமே இந்த ராமனோட நாடு தான். ஆனால் இந்த ராமனோட நாட்டில் இருந்துக்கிட்டு ராவண செயல் செய்கிற ஒரு துறவியார் இப்போ இறங்கிட்டார். ஒரு துறவியார் இறங்கிட்டாருன்னு சொன்னால் அந்த துறவியார் யாருக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காருன்னா அந்நிய நாட்டுக்காரனுக்கு வேண்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது கடினமான ஈசனோட பக்தன் தான் ராவணன். அப்போ அந்த ராவணனோட அவதாரம் இப்போ ஒருத்தர் எடுத்திருக்கிறாரு. எடுத்திருக்கிறாரு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு துறவியானவனுக்கும் பெண்ணுங்களுக்கு என்ன சம்பந்தம்? பெண்ணுங்கள் எல்லாமே சகோதரி, பெண்ணுங்கள் எல்லாமே சகோதரி, தாய். இப்படி பார்க்கறது தான் துணைவியார். துணைவியார் அப்படின்னு சொன்னால் இப்படி பார்க்கறது தான் துணைவியார். அதாவது வந்து தாய் சகோதரி. அப்போ தாய் தந்தையாக பார்த்து ஒரு திருமணம் முடிச்சு அதுக்கு பேர் திருமணம். உங்களுக்கு புரியுதா? அதாவது தாய் தந்தை பார்த்து முடிச்சா தான் உனக்கு திருமணம். அதற்கு முன்னாடி வந்து சகோதரி தாய் தான். அப்போ வந்து துணைவியார் என்பது தீர்மானம் எடுக்கக்கூடிய மாதா பிதா. அப்போ வந்து ஒரு துறவி என்ன சொல்றாருன்னா, கைலாச நாடு, கைலாச நாடு அப்படின்னு சொன்னால் அந்த துணைவியார் வந்து அண்ணாமலையார்னு தெரிஞ்சுக்கிடலை. அண்ணாமலையார் அண்ணாமலையார்னு சொன்னால் உலகத்தோட அண்ணாமலை இருக்கிறது என் பழனி மலையில கைலாயநாதர். அப்போ திருவண்ணாமலை பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் அப்படின்னு சொன்னால் பத்து மைல். ஆனால் என் பழனியில் இருக்கிறது எட்டு மைல். பத்து எட்டும் பதினெட்டு.
பதினெட்டு புரியுதா? பதினெட்டுக்கு குரு இந்த பழனி ஆண்டவன் தான். அப்ப அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை யாரு? அண்ணாமலை ராமநாதன். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றினா தென்னாட்டுல எந்த சிவனை கும்பிடுவ? ராமநாதன் தான். உனக்கு ராமநாதன் அப்படின்னு சொன்னா சேதுபதி அப்படின்னு சொன்னா சமுத்திரம் என்னுடையது. அப்படி இருந்துட்டு அண்ணாமலையாரு நான் பெரிய நான் பரமஹம்சரு. என்ன பரமஹம்சரு நான் கேட்கறேன். உனக்கு பிரணவ மந்திரம் தெரியுமா? பிரணவ மந்திரம் எத்தனை பேருக்கு தெரியும்? பிரணவ மந்திரம்னா என்னையா? அதாவது வந்து இறைவன் வந்து ஒண்ணு இல்லாம தான் இருப்பான். ஆனா ஆடை அலங்காரம் ஒன்றும் இறைவனுக்கு கிடையாது. ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். நாய் தூக்கமா தூங்கிக்கிட்டு இருக்கிறான் இறைவன். ஆனா இறைவனோட பேரை சொல்லி ஒருத்தன் இறங்கிட்டான், ராவணன். அதாவது கைலாய நாடா இல்ல இந்த கைலாய நாதனா அப்படின்னு பார்ப்போம். புரியுதா? அதாவது வந்து உலகத்துக்கே நான் காட்டி கொடுக்குறேன் காட்டி கொடுக்குறேன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிற யுத்தம், அந்த யுத்தம் யாருக்குன்னா ஒரு ராவணன், ஒரு ராமன். புரியுதா? அப்ப இந்த ராவணன் யாருன்னா திருவண்ணாமலையிலேருந்து உருவான ஒரு ராவணன். ஆனா திருவண்ணாமலையிலேருந்து உருவான சிவராம கிருஷ்ணன். புரியுதா? அப்ப நித்திய ஆனந்தம்னு சொன்னா நித்திய ஆனந்தம் என்னோட சந்திரன் நித்திய ஆனந்தமா தான் இருக்கு. ஆனா அதோட பேர்ல ஒருத்தன் இறங்கி இருக்கிறான். ஆன்மீகங்கிற பேரையும் கெடுக்கணும், நாட்டில் உள்ள எல்லா சமூகத்திலையும் வந்து சீர்குலைக்கணும் அப்படிங்கிறத இறங்கி இருக்கிறான் ஒரு அசுரன். அவன் பேரு வந்து ராவணன். புரியுதா? ஆனா ஒரு நடு கடல் கப்பலுக்குள்ள அயல் நாட்டுக்காரன் கடத்தி வச்சிருக்கிறான். அயல் நாட்டுக்காரன் கடத்தி வச்சிருக்கிறான்னா நம்ம நாட்டுக்குள்ள கைலாய நாடு அப்படின்னு சொன்னா என்ன? அப்ப நாம நாட்டில் உள்ள மக்களை பூரா அழிச்சிருவாங்க. நம்ம மக்களை பூரா அழிச்சிருவாங்க. அப்போ அயல் நாட்டுக்கார வசதி உள்ளவங்கெல்லாம் அந்த ட்ரஸ்ட்ல போய் சேர்ந்துக்கிட்டேன்னா அவங்கெல்லாம் உயிர் வாழ்வாங்களாம். அதாவது என் ட்ரஸ்ட்ல இணைஞ்சிக்கோ, உன்கிட்ட இருக்க பணத்தை என்கிட்ட போட்டுக்கோ, உனக்கு நான் வந்து எல்லா சலுகையும் செஞ்சு தரேன் அப்படின்னு ஒரு குரூப் இறங்கியிருக்கு இப்போ சமீப காலமா. புரியுதா? திரு அண்ணாமலை அப்படின்னு சொன்னா அண்ணா கைலாய நாதா, அது பழனி மலை தான். அதாவது முக்தி ஞானம் எல்லாம் ஒருவனுக்கு தான் சொந்தம். அதாவது அஷ்டலட்சுமி, சந்தான லட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமின்னு போட்டோ பார்த்துருப்பிய. ஆனா எல்லா லட்சுமியோட கால் பாதத்தை பாருங்க, கால் பாதம் வந்து ஒரு சைடா இருக்கும். ஆனா அந்த சந்தான லட்சுமி கால் பாதம் மட்டும் மாத்தி இருக்கும். புரியுதா? அப்ப எல்லா லட்சுமி கையிலையும் ஒரு ஒரு பொருள் இருக்கும். ஆனா அந்த சந்தான லட்சுமி மடியில ஒருத்தன் இருப்பான். அந்த ஒருவன் தான் சபரிகிரி தாசன். சபரிகிரி தாசன்னா காளிதாசன். காளின்னு சொன்னா யானை, அதை அறிஞ்சவன் தாசன். புரியுதா? அப்ப இதே பதிவு மூலமா நான் பேசிக்கிட்டே வந்தோம்னு சொன்னா அண்ணாமலை அப்படின்னு சொன்னா அண்ணா ராமநாதா, அதாவது ராவணனா அந்த ராமனான்னு பார்ப்போம். அம்மை அப்பன் துணை.